ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் சித்திரை ஒன்று அப்படின்றனால தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சித்திரை ஒன்று அன்றைக்கி நான் வந்து வீட்டில் வந்து சித்திரை கனி காணுதல் அப்படின்னு வந்து எப்பயுமே நான் வீட்டில் வந்து செய்வேன். அது இன்றைக்கி காலையில் கண் முழித்த உடனேயுமே நான் வந்து சித்திரை கனி பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் எந்திரிச்ச உடனேயுமே பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். இனி அடுத்து நான் என்னோடய வேலையில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுலேருந்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன் பாருங்கள். நான் சித்திரை கனி பார்த்துட்டு வாசல்லாம் கூட்டி ப தண்ணி தெளிச்சிட்ருக்கேன் பாருங்கள். தண்ணி தெளிக்கும் போதே வாசல் கூட்டி தெளிக்கும் போதே வந்து பூச்செடி எல்லாத்துக்குமே தண்ணியும் தெளித்து விட்ருவேன். இப்போ நான் வாசல் தெளிச்சிட்டு பூச்செடிக்கெல்லாம் தண்ணியும் தெளித்து விட்டுட்ருக்கேன். இன்றைக்கி சித்திரை ஒன்று அப்படின்றனால என்னோடய குலதெய்வத்தை நினச்சி நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜை பண்ணினேன். கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து எனக்கு ஒரு நல்ல பலன், என்னோடய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான ஒரு இதாக அமையும் அப்படின்னு நான் நம்பி இந்த பூஜையை வந்து நான் பண்ணுறேன். கண்டிப்பாக என்னோடய வாழ்க்கையில் வந்து இனி எல்லாமே சந்தோஷம், நிம்மதி, ச சகல செல்வங்களும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்பயுமே நம்ம வந்து மனசில் வந்து நல்லதாக தான் எப்பயுமே யோசிக்கணும். தப்பாக வந்து யோசிக்கவே கூடாது. இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்னு வந்து தப்பாக வந்து யோசிக்கவே கூடாது. எப்பயுமே நல்லதே நடக்கும் அப்படின்றத மட்டும் நம்ம மைண்டில் வந்து எப்பயுமே ஓட வச்சுட்டே இருக்கணும். தப்பான எண்ணங்களை எப்பயுமே யோசிக்காதீங்க. இது நடக்குமோ நடக்காதோ அப்படின்றதெல்லாம் வேண்டாம். எப்பயுமே நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பி நம்ம எல்லா விஷயங்களையும் செய்வோம். கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து வந்து நான் என்னோடய பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து இருக்கேன். இப்போ பாருங்கள், அழகாக கோலம் போட்டு கலர் கொடுத்து இன்றைக்கி சித்திரை ஒன்று அப்படின்றனால அழகாக கலர்லாம் கொடுத்து வாசலில் வந்து கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலைவாசலுக்கு வந்து மஞ்சள் கலந்து மஞ்சள் கொஞ்சம் பச்சை கற்பூரம் பன்னீர் கலந்து நிலைவாசலில் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ரெகுலராகவே நிலைவாசலில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் தடவுறது ரொம்பவே நல்லது. நம்ம குலதெய்வம் வந்து நம்ம நிலைவாசலில் வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி நிலைவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு விட்டுட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து இந்த நிலைவாசலில் வந்து விளக்கேற்றுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நான் விளக்கும் வந்து ஏற்றிட்டேன். நிலைவாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் போய் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசலில் வந்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், வீடு பார்க்குறதுக்கு ரொம்பவே மங்களகரமாக இருக்குது. எனக்கு இந்த பூஜை செய்ய ஆரம்பிக்கும் போதே என்னோடய மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பி நான் அந்த பூஜையை பண்ணுறேன். எனக்கு மனசுக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என்னோடய வீடே பார்த்திங்கன்னா மங்களகரமாக இருந்தது. எப்பயுமே நான் அந்த மாதிரி நல்ல நாளில் வந்து காலையில் எப்பயுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வீட்டில் வந்து பூஜை பண்ணுறது வழக்கமாக நான் வச்சுக்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் நைட்டே இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த மாப்பழம், வாழை, முக்கனி சேர்ந்தது வீட்டில் வந்து ரொம்ப நல்லது. இதுக்கு நான் இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நான் வீட்டு பூஜை ரூமில் வந்து விளக்கு ஏற்ற போகிறேன். எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த மாதிரி நம்ம சித்திரை ஒன்று அன்னைக்கு சித்திரை கனி காண்றது அப்படின்றது ரொம்பவே நல்ல விசேஷமான ஒன்று. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து இந்த பழம் தான் வாங்கி வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு உங்கள் பூஜை ரூமில் எடுத்து வச்சு இன்றைக்கி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து விளக்கு ஏற்றிக்கிறேன் பூஜை ரூமில் வந்து. இந்த ஐந்து முக விளக்கை வந்து நான் கீழே வந்து இந்த அதே மாதிரி பூஜை ரூமில் வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஒரு கண்ணாடி வைங்க. கண்ணாடி வைக்கிறது ரொம்பவே நல்லது. கண்ணாடி வந்து மகாலட்சுமியோட அவதாரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம பூஜை ரூமில் கண்டிப்பாக ஒரு கண்ணாடி, சின்ன கண்ணாடி கூட வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி அஞ்சே முக்கால் ஆகுது. நான் என்னோடய வேலைன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சு விளக்கு பொறுத்தவரைக்கும் அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு எல்லா வேலையும் நான் பார்த்து முடிக்கிறதுக்கு. சூரிய பகவான் இப்போ தான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் வெளியில் வரலை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி புகை போடுறதுக்காக வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்றதுக்காக வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எவ்வளோ தான் கட்டி சாம்பிராணி, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதுக்கு போட்டாலும் இந்த கட்டி சாம்பிராணி போடுற மாதிரி வராது. வீட்டில் வந்து பால் சாம்பிராணி வாங்கி வச்சு அதை ஒரு டப்பாவில் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் துருவிட்டு கொட்டாச்சி வச்சுருப்பீங்கன்னா அதை லைட்டாக ஸ்டவ்வில் காமிச்சிங்கனாலே அது நல்லா பிடிச்சிரும். அதை வந்து சாம்பிராணி கரண்டியில் வச்சு இந்த மாதிரி நான் வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சுருவேன். அது நல்லா ஃபுல்லாக எரிஞ்சு முடிகிற அளவுக்கு வெளியில் போய் தனியாக எடுத்து வச்சுருங்க. நீங்கள் எரியிற வரை ஸ்டவ்வில் காமிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. லைட்டாக கொட்டாச்சி பிடிச்ச உடனேயுமே நீங்கள் சாம்பிராணி கரண்டியில் எடுத்து வச்சு அதை தனியாக நீங்கள் ஒரு ஓரமாக நீங்கள் வச்சுருங்க. உங்களால் வெளியில் கொண்டு போய் வைக்க முடியாது அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துல ஓரமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து சாம்பிராணியை வந்து இது பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் சாம்பிராணி புகை போட போகிறேன். வீட்டில் வந்து கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து உங்களால் டெய்லி சாம்பிராணி புகை போட முடியலை அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது இந்த மாதிரி சாம்பிராணி புகை வந்து போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து தெய்வம் வந்து வாசம் செய்வாங்க. நம்ம வீட்டில் வந்து நல்ல சக்திகள் வந்து எப்பயுமே இருக்கும். அதனால் வீட்டில் வந்து இந்த சாம்பிராணி புகை போடுறத வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணுனா தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த சாம்பிராணியை வந்து வீட்டில் உள்ள எல்லா பக்கமே நம்ம காமிச்சிக்கலாம். வீட்டில் ஹாலு, கிச்சனு எல்லா இடத்துலையும் வந்து பெட்ரூமில் வந்து பசங்கள்லாம் தூங்குறனால நான் அங்கே வந்து காமிக்க மாட்டேன்.
ஹாலு, கிச்சனு, செவ்வாய் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஈவினிங் டைமில் வந்து ஃபுல்லாகவே பெட்ரூம் எல்லாமே காமிச்சிருவேன். இன்றைக்கி பசங்க தூங்குறாங்க அப்படின்றனால பெட்ரூமுக்கெல்லாம் காமிக்கல. நிலைவாசல், ஹாலு, கிச்சன் இதுக்கு மட்டும் காமிச்சிட்டு சாம்பிராணி புகை காமிச்சிட்டு என்னோடய பூஜையை வந்து நான் ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி விளக்கேற்றி நல்லா மனதார சாமியை வேண்டிக்கிட்டேன். எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து எல்லா செல்வங்களும் நிறைஞ்சிருக்கணும், இதே மாதிரி எப்பயுமே எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டு என்னோடய பூஜையை வந்து நான் முடிச்சுக்கிறேன். பாருங்கள், இதே மாதிரி இன்றைக்கி இந்த மாதிரி தான் இன்றைக்கி காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து என்னோடய வீட்டில் சித்திரை ஒன்று அன்னைக்கு நான் வந்து பண்ணினேன். நிலைவாசலும் பார்த்திங்கன்னா ரொம்பவே மங்களகரமாக இருக்குது. நிலைவாசலையும் விளக்கேற்றி வச்சுட்டேன். என்னோடய குலதெய்வத்தையும் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டேன். கண்டிப்பாக என்னோடய வீட்டில் வந்து குலதெய்வம் இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு எப்பயுமே இருக்கும். அதுக்கான அறிகுறியும் எனக்கு எப்பயுமே தெரியும். என்னோடய மனசுக்கு நம்ம தெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்றத என்னால் வந்து முழுமையாக உணர முடியும். அதனால் கண்டிப்பாக என்னோடய வீட்டில் என்னோடய குலதெய்வம் வாசம் செய்கிறாங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக நான் உறுதியாக சொல்லுவேன். அந்த நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ காலையில் வந்து என்னோடய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து டீ வச்சு கொடுத்தா தான் அவங்க எந்திரிப்பாங்க அப்படின்றதுக்காக இப்போ நான் வந்து டீ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். டீ ரெடி பண்ணிவிட்டு காலையில் தோசை முடிச்சிடலாம் அப்படின்றதோட இருக்கேன். மதியம் லன்ச் வந்து அதுக்கப்புறம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்க அப்படின்றதையும் எனக்கு வந்து சொல்லுங்கள். எப்பயுமே மைண்டில் வந்து நல்ல எண்ணங்களை மட்டும் யோசிங்க. இது நடக்கும் நடக்காது அப்படின்னு ரெண்டு கண்ணோட்டத்தில் வந்து எப்பயுமே இருக்காதிங்க. நல்ல விஷயங்கள் வந்து எப்பயுமே நடக்கும், நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு மட்டும் நீங்கள் மனசார அதை நினைங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்மளுக்கு வந்து கடவுள் துணை இருக்காங்க அப்படின்றதையும் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ நான் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை ரெடி பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் என்னோடய வீடியோ வந்து பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. இந்த சித்திரை ஒன்று அன்னைக்கு என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி இருந்தது அப்படின்றத வந்து எனக்காக இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி உங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய். நான் அடுத்து வந்து லஞ்சு வந்து இனிமேல் தான் செய்யணும். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களோட வாழ்க்கையிலையும் அனைத்து செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் நிறைஞ்சிருக்கணும்னு நான் வாழ்த்திக்கிறேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Okay bye.